வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2024 செப்டம்பர் 24 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. ஒடிசா கடலோரம் நீடித்து கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது ஆந்திர கரையோரத்தை நெருங்கி ஆந்திர கரையை நள்ளிரவுக்கு மேல் நாளை அதிகாலை ஆந்திர கரை வழியாக நகர்ந்து வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவின் வடக்கு பகுதி வழியாக மகாராஷ்டிராவோட நாக்பூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளை மையமாக வைத்து, மத்திய மகாராஷ்டிராவை மையமாக வைத்து குஜராத் பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இது குஜராத்தை நகர்வதற்கு 27, 28 ஆகிவிடும். இருந்தாலும் நாளை அதிகாலை இது ஆந்திர தரையோரம் வழியாக, இது ஒரு பெரிய வலுவான ஒரு நிகழ்வு அல்ல, ஒரு சாதாரண நிகழ்வாகவே நகர இருக்கிறது. இருந்தாலும் நேற்றைக்கு சென்னைக்கு 16 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுத்தது போல் இன்றைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. தற்பொழுது மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் பெய்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம், இந்த ஆடியோ பதிவு செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் தலைநகர் திருவண்ணாமலையில் கனமழைப்பொழிவு, இடிமழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அதே போல் திருவண்ணாமலையிலிருந்து அந்த மழைப்பொழிவு அவலூர்பேட்டை, பெண்ணாத்தூர், மேலும் அப்படியே செஞ்சி வழியாக இந்த மழைப்பொழிவு கிழக்கு நோக்கி நகர்ந்து திண்டிவனம், மேலும் மரக்காணம், செய்யூர், கல்பாக்கம், மாமல்லபுரம் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். மேலும் ஒரு மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு, இடிமழைப்பொழிவு பண்ருட்டி, மேலும் நெய்வேலி, விருதாச்சலம், உளுந்தூர்பேட்டை பகுதிகளில் உருவாகி, அது மேற்கிலிருந்து வந்தது தான். இப்பொழுது உளுந்தூர்பேட்டை, அப்படியே பண்ருட்டி, நெய்வேலி பகுதிகளில் மழை பொழிந்து கொண்டு கிழக்கு நோக்கி நகர்ந்து கடலூர் மாவட்டத்தின் கடலூர் மற்றும் சிப்காட், ஏன் சாமியார்பேட்டை முதல் கடலூர், புதுச்சேரிக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு தயாராகி வருகிறது. கடலூர் மாவட்டத்தோட கடலூர் தலைநகர் பகுதிக்கு இரவு 8 மணிக்குள் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அதேபோல் புதுச்சேரிக்கும் இரவு 8, 8:30 மணிக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா ஆந்திர எல்லையோரத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கி சித்தூர் வழியாக, திருத்தணி வழியாக அது சென்னைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா மழையும் ஒன்று கூடி நள்ளிரவிலே சென்னைக்கு கனமழை பொழிவை இன்றைக்கும் கொடுக்க இருக்கிறது. கண்டிப்பாக நேற்று போல் இன்றைக்கும் கனமழை பொழிவு காத்திருக்கிறது சென்னைக்கு.
நள்ளிரவுக்கு பின் அதிகாலை நேரத்தில், சரியாக ஒரு நள்ளிரவு நேரத்தில் கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கும். அதிகாலை நேரம் மற்றும் பொழுது விடியும் வரைக்கும் கூட அந்த சென்னை சுற்றுவட்டாரம் அதனை ஒட்டியுள்ள ஆந்திர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு விலகிவிடும். நாளை பகலிலே மழைக்கு வாய்ப்பில்லை. மீண்டும் நாளை மாலை இரவு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே வடகடலோரத்தில் இருக்கும். புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்திற்கும் நாளை தெரிகிறது. இன்றைக்கு கூட தஞ்சாவூர்லாம் நனைக்கும் மழைப்பொழிவு மாநகரத்துக்கு கொடுத்தது. வடக்கு தஞ்சாவூரோட மாநகரத்தோட வடக்கு பகுதி, கும்பகோணம் பகுதி, பாபநாசம் பகுதிக்கெல்லாம் ஒரு நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு சென்றது. மேலும் நாளை வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி அந்த மழைப்பொழிவு வடகடலோரம் வரைக்கும் சென்னைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு உண்டு. 26ஆம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கலாம். மீண்டும் 27ஆம் தேதி அடுத்த வளிமண்டல சுழற்சியோட தொடக்கமாக இருக்கும் என்பதனால் இலங்கைக்கு அருகே குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா ஒட்டுமொத்த தென் தமிழ்நாடின் வளிமண்டல பகுதிகளுக்கு மேல் நகரக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை 27ஆம் தேதி மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு வடகடலோரத்திற்கு கொடுக்க இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு வடகடலோரத்திற்கு 27ஆம் தேதி கொடுத்து 28ஆம் தேதியிலிருந்து அதே காற்று சுழற்சி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, தென் மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகள் என்று மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி அது வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 28ஆம் தேதி மட்டுமல்ல மழைப்பொழிவு, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் அந்த சுற்றின் அந்த வளிமண்டல சுழற்சியால் மழைப்பொழிவு கிடைக்கும். 28ஆம் தேதி நமக்கு பெய்யவில்லையே, இதுவும் பெய்யாதென்ற அவநம்பிக்கை கொண்டுவிடக்கூடாது. 28ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு 28ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட பகுதிகளிலையும், 29ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட பகுதிகளிலையும், 30ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட பகுதிகளிலையும், அக்டோபர் 1 மற்றும் 2, 3, 4, 5 தேதிகளிலே ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சில நாட்கள் ஓரிரு நாட்கள் கொடுக்கும், சில இடங்களில் ஓரிரு நாட்கள் கொடுக்கும், சில இடங்களில் 2 நாள் கொடுக்கும், சில இடங்களில் ஒரு நாள் கொடுக்கும். குறைந்தபட்சம் ஒரு நாளாவது அந்த மழைப்பொழிவு உங்களுக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் விதைக்க காத்திருப்பவர்கள் வரக்கூடிய 28, 29, 30 தேதியில் ஏதேனும் ஒரு நாள் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் 28ம் கிடைக்கலாம், 29 கிடைக்கலாம், 30க்குள் கிடைக்க வாய்ப்பு கூடுதல். அக்டோபர் 5க்குள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே அந்த நாள் வரை பொறுமை காக்க வேண்டும். அந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியாக ஒரு நிகழ்வு அக்டோபர் 5 தேதியில் வங்கக்கடலில் அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து 6, 7, 8, 9 தேதிகளில் அது அந்தமான் கடற்பகுதியிலிருந்து மெல்ல தீவிரமடைந்து அது ஆந்திர பிரதேச கரையோரத்தை அக்டோபர் 10 அடையும்.
அக்டோபர் 10லிருந்து 14 வரை மீண்டும் ஒரு சுற்று நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுதான் காற்றுப்பகுதி கணவாய் பகுதியெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்கும். அதனால் 28ஆம் தேதியும் காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். காரணம் என்னென்னா, வளிமண்டல சுழற்சி மிக நிசப்தமான ஒரு மேற்கு காற்றை தடுத்து வைத்திருக்கும். ஆனால் வெப்பம் புழுக்கமாக இருக்கும், வெயில் இருக்காது பெருசாக. ஆனால் குறைவான மந்தமான வெயிலும் புழுக்கமான வானிலையும் வியர்வை வானிலையும் இருக்கும். 28ஆம் தேதியிலிருந்து 27 அப்படி தான் இருக்கும். இப்போவே அப்படி தான் இருக்கும். இன்னும் புழுக்கம் அதிகமாகும் 28, 27லேருந்தே. அது அப்படியே அக்டோபர் 5 வரைக்கும் அப்படி புழுக்கமான வியர்வை கொடுக்கும் வானிலை. இதனால் வளிமண்டல சுழற்சி மாலை இரவில் வெப்பசலன மழைப்பொழிவை மதியத்திலே சில நாளைக்கு கொடுக்கலாம். சில இடங்களில் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மதியத்திலும், மாலையில் உள் மாவட்டங்களிலும், இரவிலே கடலோர மாவட்டங்களும், நள்ளிரவு அதிகாலையில் ஆங்காங்கேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். 10ஆம் தேதியிலிருந்து கொடுக்கக்கூடிய மழை மிகச் சிறப்புங்க. அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். காற்றுப்பகுதிக்கும் கனமழை கொடுக்கும். 10ஆம் தேதி அக்டோபர் 10லிருந்து 14 கணவாய் பகுதி காற்றுப்பகுதி தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்ட தீவிரம். அதோடு நிறைவடைந்தும் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 14ஓட. 15, 16 வளிமண்டல சுழற்சியால் மழைப்பொழிவு தொடர்ந்தாலும் வடகிழக்கு பருவமழை 17, 18ஆம் தேதி அக்டோபர் 17, 18ஆம் தேதி தொடங்கும். அக்டோபர் 17, 18லிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். 25ஆம் தேதி கூட கொடுக்கலாம். ஆனால் 25க்கு பிறகு 26, 27, 28 ஒரு இடைவெளியாக இருக்கும். பெரிய அளவில் இடைவெளி இல்லைன்னாலும் குழப்பமான வானிலையை கொடுத்து கொண்டு தூறல் கொடுக்கலாமே தவிர வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகி தீபாவளி நேரத்திற்கு தமிழகத்தை நெருங்கி கொண்டிருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடக்கத்தில் ஒரு நிகழ்வு, அதுவே வடகடலோரம் தெற்காந்திர பகுதி, வடகடலோரம் தெற்காந்திர பகுதிக்கு ஒரு தாழ்வு பகுதி வந்து தான் வடகிழக்கு பருவமழை தொடக்கம். அது அப்படியே 24ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். 25, 26, 27 நேரத்தில் தென்சீன கடற்பகுதி நிகழ்வு அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து வடகடலோரை நோக்கி மீண்டும் அடுத்த நிகழ்வு தீபாவளி ஒட்டிய நாட்களில் வரும். தீபாவளி ஒட்டிய நாட்களில் 28க்கு மேல் 31க்குள்ளே. அடுத்தபடியாக தீபாவளிக்கு பிறகு தான் நிகழ்வுகளோட வலிமை இருக்கும். நவம்பர் மாதம் வலிமை, நவம்பர் மாத வலுவான நிகழ்வு. நவம்பர் மற்றும் டிசம்பர் முற்பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு. கடலோர மாவட்டங்களுக்கு ப்ளஸ் வலிமையான நிகழ்வுகளால் நல்ல மழைன்னு ஏற்கனவே சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆகவே டெல்டா இப்பொழுது தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு நீண்ட காலமாக வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய மழை சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கு இப்போ கூட கடலூருக்கும் புதுச்சேரிக்கும் கொடுக்க போகிற நிலையில், பண்ருட்டிக்கெல்லாம் நெல்லிக்குப்பம்லாம் கொடுத்து வருகிற நிலையில், சென்னைக்கும் நள்ளிரவிலே கொடுக்க போகிற நிலையில் இது நாளைக்கும் 27ஆம் தேதியும் வடகடலோரத்துக்கே கொடுத்து விட்டு 28லேருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் அங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.